இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ண போகிறோம்டா, கடலை மாவு இருந்துச்சுல, அதை வச்சு ஒரு காரா பூந்தி செய்ய போகிறோம். பாருங்க, இது வந்து 300 கிராம், இந்த கிண்ணத்தில் 300 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கான். அந்த கடலை மாவை ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொட்டிக்கிறணும். அதோட அரிசி மாவு வந்து இந்த ஒரு 100 கிராம் இருக்கும் அரிசி மாவு, அதையும் இதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிட்டு நான் வந்து இந்த ஒரு அரை ஸ்பூனுக்கு, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு சோடா, இட்லிக்கெல்லாம் இட்லி சுடும்போதெல்லாம் சோடா மாவு போடுவோம்ல, சோடா மாவு, அது வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு. உப்பு வந்து இந்த ஸ்பூனுக்கு இந்த ஒரு கொஞ்சம் தான் அரை ஸ்பூன் இருக்கும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கிறணும். கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிட்டு தான் நம்ம வந்து இப்போ இந்த கடலை மாவை காரா பூந்தி சுட போகிறோம். பாருங்கள், கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைக்கணும். அப்போத்தான் நம்மளுக்கு பக்குவம் சரியாக வரும். தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கிறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம ஊற்றினோம்னா சர்ருன்னு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிறணும். உப்பு எல்லாமே இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த நாங்கள் சட்டி அடுப்பில் எண்ணெய் காயுது, நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து இப்படி காயும் போது ஊற்றக்கூடாது, நல்லா சிம்மில் குறைச்சி வச்சுக்கிறணும். குறைச்சி வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், கரைச்சாச்சு. நம்ம பூந்தி போடுறதுக்குன்ட்டு தனியாக விற்கிது, அப்படி வாங்கினாலும் வாங்கலாம். எங்கிட்ட அது இல்லை, அதனால நான் வந்து இன்னைக்கு கண்ணு கரண்டியில் வச்சு இந்த மாதிரி போட்டு எடுக்க போகிறேன். பாருங்கள், பாருங்க, சூப்பராக உழுகுது பாருங்க. நாங்கள் தேங்காய் எண்ணெயில் சுடுறதுனால மொர மொர வருது, பொங்கி பொங்கிக்கிட்டு.
மொர
அது வெந்த உடனே நல்லா தெரியும்.
அத்தா அத்தா.
பூந்தி சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மற்ற அப்புறந்தே நம்ம அது தனி மிளகாத்தூள்லாம் கலக்கணும். மிச்சத்தையும் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்க, போடும்போதே கணார் கணார் சவுண்டு வருது பாருங்க. இப்போ பாருங்க, அடுத்து நான் போட போகிறேன். இதே மாதிரி போட்டு இந்த இப்படி ஊற்றும் போதே நம்ம இதை உதுத்து விட்டுக்கிறோம் இந்த மாவை. அப்போத்தேன் தனித்தனியாக உழுகுது. இந்த தேங்காய் எண்ணெய்ன்றனால பொங்கிக்கிட்டு வருது. அப்புறம் சூப்பராக இருக்கும் நல்லா வெந்த உடனே. எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். பூந்தி சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மற்ற அப்புறந்தே நம்ம அது தனி மிளகாத்தூள்லாம் கலக்கணும். மிச்சத்தையும் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்க, போடும்போதே கணார் கணார் சவுண்டு வருது பாருங்க. இப்போ பாருங்க, அடுத்து நான் போட போகிறேன். இதே மாதிரி போட்டு இந்த இப்படி ஊற்றும் போதே நம்ம இதை உதுத்து விட்டுக்கிறோம் இந்த மாவை. அப்போத்தேன் தனித்தனியாக உழுகுது. இந்த தேங்காய் எண்ணெய்ன்றனால பொங்கிக்கிட்டு வருது. அப்புறம் சூப்பராக இருக்கும் நல்லா வெந்த உடனே. எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம்.
நம்ம பூந்தி போட்டு எடுத்தாச்சு. இப்போ அதுலேருந்து இதில் எண்ணெயை உள்ளே போடாமையே வெளில போட அப்படி போட்டு நல்லா மணம் வர அளவு நல்லா வறுத்து இந்த பூந்தியை காரா பூந்தி பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதோடு சேர்த்து போட்டுறணும். இப்படி உள்ளுக்க போட்டு எண்ணெயில் போட்டோம்னா அரிச்சுக்கிட்டு தெரியணும். அதனால் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நம்ம இப்படி போட்டு எடுத்தோம்னா மணம் சூப்பராக வரும். நம்ம காரா பூந்தியோட கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்க, நல்லா வறுவட்டுருச்சு பாருங்க. மொறு மொறுன்னு நல்லா வறுவட்டோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க காரா பூந்தியோட இதை போட்டுற வேண்டியது. நான் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காரா பூந்தியோட சேர்த்துக்கிடுவோம். அடுத்து இதுலேயே கருவேப்பிலை நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்சோடனே அதில் சேர்த்துக்கிற வேண்டியது. சேர்த்துட்டு அப்புறமே நம்ம தனி மிளகாத்தூளும் அது கூட கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூளும் போட்டு எல்லாத்தையும் நம்ம ஒன்று அப்படியே மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றது ருசியாக இருக்கும். கடலை மாவு தான், ரொம்பலாம் இது நேரம் எடுக்காது. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான காரா பூந்தி ரெடி. இந்த மாதிரி கடலை மாவில் நீங்களும் காரா பூந்தி கடலை மாவில் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டு எண்ணெயில் ஊற்றி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.